இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது இந்த ஆண்டின் எழுபத்தி நான்காவது நாளாகும். வரலாற்றில் இன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இதே நாளில் எல் விட்னி ஜூனியர் என்ற அமெரிக்கர் பருத்தி தொழிலில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி காட்டன் ஜென் இயந்திரத்திற்கு காப்புரிமையை பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்பதாம் ஆண்டு இதே நாளில் இந்த உலகின் மிகச்சிறந்த இயற்பியல் அறிவியல் அறிஞர்களில் ஒருவரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பிறந்தார். இவர் quantum theory of light, Avogadro numbers, photo electric effect போன்ற முக்கியமான இயற்பியல் கோட்பாடுகளை உருவாக்கியவர். இன்று சர்வதேச கணித தினமாகவும் பை டே என்றும் யுனெஸ்கோவினால் அறிவிக்கப்பட்டு அனுசரிக்கப்படுகிறது. கணித தசம பிரதிநிதித்துவத்தில் அறியப்படும் பையின் மதிப்பு மூன்று புள்ளி நான்கு ஆகும். இதனை குறிக்கும் வகையில் மூன்றாம் மாதமாகிய மார்ச் திங்கள் பதினான்காம் நாள் பை டே அல்லது சர்வதேச கணித தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவின் முதல் பேசும் படமான ஆலம் ஆரா மும்பை நகரில் திரையிடப்பட்டது. இன்றைய சிந்தனை: மலையை பார்த்தும் மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. நீங்கள் முயல் போல விரைவாக செயல்பட்டாலும் அல்லது ஆமையைப் போல நிதானமாக செயல்பட்டாலும் சரி, ஆனால் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாகும்.